கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி மறுத்துவிட்டது. காரணமாக கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயிலை எதிர்பார்த்த கோவை மக்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற விதமாக ஒரு சிறப்பான போக்குவரத்தாக மெட்ரோ ரயில் இருக்கும் என்றும் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் கோவை மாநகர மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இதற்கு பேரிடியாக மத்திய அரசு கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி மறுத்துவிட்டது. அனுமதி மறுத்ததற்கு சொன்ன காரணங்களை இதே போன்று மெட்ரோ ரயிலுக்கு அனுமதி கொடுத்த பல நகரங்களோடு ஒப்பிட்டு பார்த்தோம். அதே புள்ளி விவரங்கள் தான். ஆனால் கோவைக்கு மட்டும் அதே காரணங்களை கூறி மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு மறுத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கோவை மக்கள் சார்பாக கோயம்புத்தூர் மக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை இன்றைக்கு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தொடங்கி இருக்கின்றது. கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை உடனடியாக அனுமதி அளிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வலியுறுத்தி கோவையில் இருக்கின்ற ஒவ்வொரு சாதாரண மக்களிடத்திலே கையெழுத்து பெற்று அதை நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்ற முயற்சியின் முதல் கட்டமாக இன்றைக்கு கோவை காந்திபுரத்தில் சாதாரண மக்களிடத்திலே கையெழுத்து பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டம் கோவைக்கு மாபெரும் திட்டமாக அமையும். ஆக்ரா, பாட்னா, கொச்சி போன்ற கோவையை விட குறைந்த மக்கள் தொகை கொண்ட, கோவையை விட குறைந்த பொருளாதார வசதி கொண்ட, கோவை விட அனைத்து நிலையிலும் தகுதி குறைவான நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யான காரணங்களை கூறி, தேவையில்லாத காரணங்களை கூறி கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை இந்திய அரசு மறுத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கோவை மக்களிடம் கையெழுத்து பெற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கப் போகின்றோம்.